மீனராசிக்கார அன்பர்கள் அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் astro Chinnadurai, பிலிமிசை கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் Tamil மாதங்களில் மூன்றாவது மாதம் ஆனி மாதம் மீனராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட கிரக நிலை இருக்கிறது, அதனால் என்ன பலன்கள் ஏற்படும், எந்த காரியங்கள் செய்யலாம், எந்த காரியங்களிலே கவனமாக இருக்க வேண்டும் என்பதை பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இதுபோன்று தொடர்ந்து Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் ஜோதிட தகவல்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro சின்னதுரையை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மீனராசி உங்கள் ராசிக்கு இரண்டாம் அதிபதி வாக்கு தனம் குடும்பஸ்தானாதிபதியும் ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய தந்தை ஸ்தானம், பாக்கியஸ்தானம், தொலைதூர பயணம், ஒன்பதாம் இடம் உயர்கல்வி ஸ்தானம். ஆக இந்த இரண்டுக்கும் ஒன்பதுக்கும் உடைய செவ்வாய் யோகக்காரகன் மீனராசிக்கு இரண்டாம் இடத்திலே ஆட்சி பெற்று சஞ்சரிக்கிறார் இந்த மாதம் ஆனி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரை. ஆக இந்த மாதம் முழுவதுமே ரெண்டாம் இடம், ரெண்டாம் இடத்த அதிபதி ரெண்டாம் இடத்திலே ஆட்சி. ரெண்டாம் இடம் என்னென்ன சொல்லுவோம்? வாக்கு, தன்னுடைய கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய நிலை, கல்வியிலே சிறப்பு, ரெண்டாம் இடம் கல்வி. அடுத்ததாக வாக்கு தனம், பொருளாதார சம்பந்தமான அனைத்து விஷயமும் சுமூகமாக முடியும். அதாவது கேட்ட இடத்துல கடன் கிடைக்கும், அல்லது நீண்ட நாளாக வரவேண்டிய பாக்கிகள் வந்து வசூலாகும். அதே போல கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான அனைத்தும் சுமூகமாக நடைபெறும். ரெண்டாம் இடம், ரெண்டாம் இடத்திலே ரெண்டாம் அதிபதி ஆட்சி இருக்கும் பொழுது வாக்கு தனம் குடும்பம், குடும்பத்திலே சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய அமைப்பு. ரெண்டாம் இடம் என்பது வாக்கு வருமான ஸ்தானம், செவ்வாய் அங்கு ஆட்சி, அதாவது ரெண்டாம் இடத்து அதிபதியே. ஆக பூமி மூலமாக வருமானம், ரியல் எஸ்டேட் ரியல் எஸ்டேட் தொழில் செய்கிறவர்களுக்கு அதன் மூலமாக பெரிய வருமானம், பூமி சம்பந்தமான வருமானத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு, அதாவது விவசாயத்தில் லாபம். இயந்திரம், செவ்வாய்னா இயந்திரம், இயந்திரம் அதாவது இயந்திரம் வச்சு வேலை செய்கிறாங்களா அவங்களுக்கெல்லாம் பெரிய லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும் இந்த இரண்டாம் இடத்திலே இரண்டாம் அதிபதி செவ்வாய் ஆட்சி இந்த மாதம் முழுவதும் இருக்கும் பொழுது. அடுத்ததாக உங்கள் ராசிக்கு மூன்றுக்கும் எட்டுக்கும் உடையவர். மூன்றாம் இடம் என்பது முயற்சி ஸ்தானம், வெற்றி ஸ்தானம். மூன்றாம் இடம் என்பது இளைய சகோதரம், தகவல் தொடர்பு ஸ்தானம். மூன்றாம் இடம் அக்கம் பக்கத்து வீட்டுக்காரவங்க. ஆக இந்த மூன்றுக்கும் எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய மறைவு ஸ்தானம், ஆயுள் ஸ்தானம், அசிங்க அவமான ஸ்தானம். ஆக இந்த மூணுக்கும் எட்டுக்கும் உடைய சுக்கிரன் நான்காம் இடத்துல சஞ்சரிக்கிறார் இந்த ஆனி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி வரை. ஆக மூணாம் அதிபதி நான்காம் நாலாம் இடத்திலே சஞ்சரிப்பது யோகம். ஏன்னா மூன்றாம் இடங்கிறது நம்ம ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எடுக்கக்கூடிய முயற்சி வந்து மூணாம் இடம். அப்போ நாலாம் இடத்துல இருக்கும் பொழுது நாலாம் இடம் சுகஸ்தானம், வீடு, வண்டி, வாகனம், மனை, தாயார், அசையா சொத்துக்கள் ஸ்தானம். பொதுவாகவே இந்த மாதம் மீனராசிக்காருக்கு ரெண்டாம் இடத்துல வந்து செவ்வாய் ஆட்சி, செவ்வாய் தான் அசையா சொத்துக்கு அதிபதி. நாலாம் இடமும் வலுவ வலுவடைகிறது. அப்போ அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய அமைப்பு, அசையா சொத்துக்கள் மூலமாக வருமானம் பெறக்கூடிய அமைப்பாக இருக்கும். இந்த மூன்றாம் இடத்து அதிபதி சுக்கிரன் நாலாம் இடத்துல சஞ்சரிப்பது யோகம் இருபத்தி மூன்றாம் தேதி வரை. புதிய நிலம், வீடு, வண்டி, வாகனம் சம்பந்தமாக புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். இளைய சகோதர வழி ஆதாயங்கள் கிடைக்கும். ஏன்னா மூணாம் இடம் இளைய சகோதரம், தன்னுடைய நெரு நெருங்கிய நட்பு வட்டாரங்கள் மூலமாக ஆதாயங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அடுத்ததாக எட்டாம் இடத்து அதிபதி நாலாம் இடத்திலே சஞ்சரிப்பது ஒரு சிறப்பான நிலை இல்லை. ஏன்னா எட்டாம் இடங்கிறது மறைவு ஸ்தானம், வம்பு வழக்கு ஸ்தானம் இல்லையா, அசிங்க அவமான ஸ்தானம் இல்லையா. இந்த எட்டாம் இடத்த அதிபதி நாலில் சஞ்சரிக்கும் பொழுது தாயாருடைய உடல்நிலையில் ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. தேவையில்லாத மருத்துவ செலவு தாயாருக்கு கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். வண்டி வாகனங்களிலே சின்ன சின்ன பழுதுகளை ஏற்படுத்தும். அடிக்கடி வண்டி வாகனங்களில் சின்ன சின்ன பழுதுகளை ஏற்படுத்தும். நில இட சம்பந்தமான ஒரு சில பிரச்சனைகள், பொய் தகராறு, நில தகராறு, இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. கவனமாக இருக்க வேண்டும். அடுத்ததாக நான்காம் இடம் வீடு, வண்டி, வாகனம், மனை, தாயார் சுகஸ்தானம்னு சொல்றோம் இல்லையா, அசையா சொத்துக்கள் ஸ்தானம்னு சொல்றோம் இல்லையா. இந்த நான்காம் இடத்து அதிபதி நான்காம் இடத்திலே ஆட்சி பெற்று சஞ்சரிக்கிறார் இந்த மாதம் பதினைந்தாம் தேதி வரை. இது ஒரு சிறப்பான நிலை. நாலாம் இடம் வலுவடைகிறது. இரண்டாம் இடத்திலே இரண்டாம் இடத்து அதிபதி ஆட்சி, நாலாம் இடத்திலே நாலாம் அதிபதி ஆட்சி. அப்ப ரெண்டு நாலு வலிமை அடைகிறது. ரெண்டு வருமான ஸ்தானம், நாலு வந்து அசையா சொத்துக்கள் ஸ்தானம். அசையா சொத்துக்கள் மூலமாக வருமானம் பெறக்கூடிய அமைப்பாகவே இருக்கிறது. அதே போல ஏழாம் இடத்து அதிபதி புதன் தான். ஏழாம் இடம் கணவன் அல்லது மனைவி ஸ்தானம், நண்பர்கள் ஸ்தானம், கூட்டு தொழில் ஸ்தானம், இந்த சமூகம், இந்த சமூகத்தை குறிக்கக்கூடிய இடம், வாடிக்கையாளர்களை குறிக்கக்கூடிய இடம். ஆக இந்த நாலுக்கும் ஏழுக்கும் உடைய புதன் நாலாம் இடத்திலே ஆட்சி பெற்று இந்த மாதம் பதினைந்தாம் தேதி வரை செஞ்சிருக்கிறார். அது ஒரு சிறப்பான நிலை. பொதுவாகவே ஏழாம் இடத்து அதிபதி நாலில் செஞ்சிருக்கும் பொழுது யோகம். ஏன்னா அதாவது நண்பர்கள் வழி ஆதாயம், கூட்டு தொழில் மூலமாக வருமானம், இந்த சமூகத்தில் புதிய ந நபர்களை அறிமுகப்படுது, அதாவது நிறைய அறிமுகம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, வாடிக்கையாளர்கள் பெருகக்கூடிய அமைப்பு இருக்கும். திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் கைகூடும். ஏன்னா ஏழாம் இடம்ங்கிறது திருமணம், நாலாம் இடம்ங்கிறது நாலாம் இடத்துல அந்த ஏழாம் இடத்து அதிபதி ஆட்சி பெறும்போது அந்த இடம் வலுவடைகிறது. ஆக திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் எல்லாம் கைகூடக்கூடிய அமைப்பு. நே அதாவது புதன்கிறது கையெழுத்து, பத்திரப்பதிவு, அது இல்லையா, ஒப்பந்தம் இல்லையா, நிலம் எம்எஸ் இடம் சம்பந்தமாக பத்திரப்பதிவு, ஒப்பந்தம், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் சிறப்பாக நடைபெறும். அடுத்ததாக உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்து அதிபதி, நோய், எதிரி, வம்பு, வழக்கு, கடன் குறிக்கக்கூடிய அதிபதி யாருன்னா சூரியன். போட்டித் தேர்வு, பதவிக்கு குறிக்கக்கூடிய இடமும் இந்த ஆறாம் இடம் தான். ஆக இந்த ஆறாம் இடத்து அதிபதி நாலாம் இடத்துல செஞ்சிருக்கிறார் இந்த மாதம் முழுவதும் சூரியன். பொதுவாகவே ஆறாம் இடத்து அதிபதி நாலாம் இடத்துல செஞ்சிருக்கிறார், எட்டாம் இடத்து அதிபதி நாலில் செஞ்சிருக்கிறார். நான் பூமி மூலமாக வருமானம், வண்டி மூலமாக வருமானம், இயந்திரங்கள் மூலமாக வருமானம் ஒரு பக்கம் இருந்தாலும் அதிலே சில சில சின்ன சின்ன பிரச்சனைகளை கொடுக்கும், சின்ன சின்ன பழுது ஏற்படுதல். அப்போ அது மட்டும் இல்லை, ஆறாம் இடங்கிறது எட்டாம் இடங்கிறது விபத்து ஸ்தானம், நாலாம் இடங்கிறது வாகன ஸ்தானம். வண்டி வாகனங்களில் கவனமாக செல்ல வேண்டும். கண்டிப்பாக வண்டி வாகனங்களில் கவனமாக செல்ல வேண்டும். இரவு நேர பயணங்களை தவிர்த்து கொள்ள வேண்டும். ஏன்னா எட்டாம் அதிபதி நாலில் தான் இருக்காரு, ஆறாம் இடத்து அதிபதி நாலில் தான் இருக்காரு. ஆக பயணங்களிலே கவனமாக இருக்க வேண்டும். இரவு நேர பவன பயணங்களை தவிர்க்க வேண்டும். மற்றபடி சின்ன சின்ன வண்டி வாகனங்களில் சின்ன சின்ன ம செலவுகள், அதாவது ஏதாவது ரிப்பேர் ஆகிறது இந்த மாதிரியான சின்ன சின்ன செலவுகளை கொடுக்கக்கூடிய அமைப்பும் இருக்கிறது. மற்றபடி நாலாம் இடம் வலுவடைகிற அந்த இடத்ததிபதி வலுவடைவதால் பெரிய இழப்புகளை ஏற்படுத்த வாய்ப்பு இல்லை. ஆனாலும் வண்டி வாகனங்களிலே கவனமாக இருக்க வேண்டும், அது மட்டும் பார்த்து கொள்ள வேண்டும். மற்றபடி இரண்டாம் இடத்த அதிபதியும் நாலாம் இடத்த அதிபதியும் இந்த இடம் இந்த மாதம் ஆனி மாதம் மீனராசிக்காரர்களுக்கு வலுவடைவது ஒரு யோகம். அது மட்டுமல்ல, இந்த ஆனி மாதம் பதினஞ்சாம் தேதி உங்களுக்கு ஏழரை நாட்டு சனி நடக்குது இல்லையா, விரய சனி நடந்துட்டு இருக்கு. சனி வக்ரமா அவர் பதினஞ்சாம் தேதி ஆனி மாதம் பதினஞ்சாம் தேதி சனி வக்ரகதிக்கு போறார். அதனால என்ன பலன் ஏற்படும் என்பதை தனி வீடியோவில் பார்ப்போம். அதுவும் மீனராசிக்காரர்களுக்கு ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். ஏழரை சனியிலிருந்தும் கொஞ்சம் ஃப்ரீடம் கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். ஆக இந்த மாதம் மீனராசிக்காரர்களுக்கு வருமான ஸ்தானம், அசையா சொத்துக்கள் ஸ்தானம் வலுவடைவதால் மிகச்சிறப்பான மாதமாக இருக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.